நம்முடைய தேவன் ஒரு தனி தேவன் கிடையாது. இவங்க சொல்ற மாதிரி தூரத்துல இருக்கிறாரு, தனியா இருப்பாரு. அவருக்கு நாலஞ்சு பேர் நீர் வாழ்க, நீர் வளர்க, நீர் உயர்கன்னு கோஷம் போடணும். அதை கேட்டோன்னே அவருக்கு அப்படியே அப்படின்னு அப்படியே ஒரே சந்தோஷம். அப்படிதான் நல்லா புகழுங்க, என்னை புகழ்ந்து பேசுங்க, ஆஹ் இந்த ஜனங்களை எனக்கென்று ஏற்படுத்தினேன், என் துதியை சொல்லி கொண்டு வருவார்கள் அப்படின்ன மாதிரி ஒரு பிம்பத்தை உண்டு பண்ணிட்டாங்க. கிடையவே கிடையாது. அப்படிலாம் அவர் கிடையாது. அப்படிலாம் அவர் செல்ஃபிஷாலாம் இருக்க மாட்டார். அவர் அப்படி கிடையாது. அவர் தனித்துவம் வாய்ந்த தேவனே கிடையாது. நம்முடைய தேவன் உறவு சார்ந்த தேவன். அப்படின்னா ஆதியாகமம் எடுங்க. நம்முடைய தேவன் சொல்லுங்க, தனி ஆளு கிடையாது. அவர் உறவு சார்ந்த தேவன், திரியேக தேவன். இதெல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறேன். ஆமேன். ஆதியாகமம் எடுங்க. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மை வெறுமையுமா இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆணை ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று. தேவன் நல்லதென்று கண்டார். வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார். இப்படியெல்லாம் பேசிட்டு வரும்போது பாருங்க, ஒன்று ஒன்றா உருவாக்கின உடனே ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம், thank you daddy. இருபத்தி ஆறாம் வசனம். பின்பு தேவன் பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக அப்படின்றார். கையை தட்டி சொல்லுங்க, தேவன் எனது சாயலாக மனுஷனை உண்டாக்குவேன் அப்படி சொல்லல. அப்படி சொன்னா அவர் தனித்துவமான தேவன், சர்வாதிகாரி, அவர் ஒத்த ஆள் தான், அவருக்கு யாருமே கிடையாது. அவருக்கு மனுஷன்தான் வேலைக்காரன், மனுஷன்தான் துதி சொல்லுவோம், துதிப்பான், நல்லா இருக்கு, நீங்க நல்லவரையா, நீங்கள் பரிசுத்தர். அப்ப நீங்க கேட்கலாம், தேவதூதர்கள் ஓயாம அவரை பரிசுத்தர் பரிசுத்தர்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா இவங்க ஒரு பிம்பத்தை காட்டிட்டாங்க. அவரை அவர் மேல இருக்கிற அன்புல அவரை புகழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க. கையை தட்டி நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், நீங்க இப்போ பரலோகத்துல இருந்தா என்ன செய்வீங்க சொல்லுங்க? நீங்க இப்போ பரலோகத்துல தேவன் பக்கத்துல இருந்தா என்ன செய்வீங்க? அவர்கிட்ட பேசிட்டே இருப்பீங்க, சும்மாவா இருப்பீங்க? ஆஹ் செல்ல நோண்டிட்டு இருப்பீங்களா? அங்க டவர்லாம் கிடைக்காது. அங்க என்ன பண்ணிட்டு இருப்பீங்க சொல்லுங்க, நான் கேட்கிறேன். என்ன சொல்லுவீங்க? பேசிக்கிட்டே இருப்பீங்க. அப்பா நீங்க இப்படி செஞ்சிருக்கீங்களப்பா, என்னை இங்க கொண்டு வந்தீங்களப்பா, ஆஹ் எவ்வளோ நல்லவர்ப்பா சொல்லிகிட்டே இருப்பீங்க. நூறு சதவீதம் அவரை புகழ்ந்து பேசிக்கிட்டே இருப்பீங்க. கையை தட்டி. இப்போ புரியுதா? இப்போ புரியுதா? இதெல்லாம் யாருமே சொல்லித் தரலாங்க. இதுதான் தேவனை நீங்க சரியான கண்ணாடி போட்டு பார்த்துட்டீங்கன்னா வெளிப்பாடு கிடைச்சிட்டே இருக்கும். நான் வந்து ஜெசன் ஒரு புக்கில் இருந்து சில படித்து அவங்களோட பிரசங்கத்தை கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சத்தியத்துக்குள்ளே வரேன். தேவன் எனக்கு நிறைய வெளிப்படுத்துறாரு. ஏன்னா பேசிக்காவே நான் அவர் நல்லவர் நம்பிட்டு இருக்கிறோம். பேசிக்காவே தேவனுக்கும் எனக்கும் உறவு இருக்கு. அதனால அழகா வெளிப்பாடு கிடைக்கும். அதே போல் பேசிக்காவே நீங்கள் உங்களுக்கும் தேவனுக்கும் உறவு இருக்கு. அப்போ நான் ஒரு பிரசங்கம் பண்ணும்போது உங்களால் அங்கீகரிக்க முடியும், ஏற்றுக்கொள்ள முடியும். உங்களுக்குன்னு பிரசங்கம் வரும், உங்களுக்குன்னு வெளிப்பாடு கிடைக்கும், உங்க இருதயம் அப்படி பறந்து விரியும். சரிங்களா? ஆமென். ஆ, அதுதான் ஊழியம் பாருங்க. சரிங்களா? அப்போ பாருங்க, அவரை நீங்க போய் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட உட்காந்து புகழ்ந்து தள்ளிட்டு இருப்பீங்க. அப்பா நீங்க அப்படி செஞ்சீங்க, இப்படி செஞ்சீங்க, அப்பா நீங்க இப்படி இப்படின்னு. அதைத்தான் தேவதூதர்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. கையை தட்டி அதைத்தான் செய்யறாங்க. இவங்க என்ன சொல்லி தந்துட்டாங்கன்னா, ஓயாமல் தேவதூதர்கள் அவர்களை கேருபீன்களும் சேராபீன்களும் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், நாமும் அவரை பரிசுத்தர். எப்பப்பப்பா சார், ஆண்டவருக்கு நன்றி சொல்றேன். அம்மாடியோ, அந்த மாதிரி சபையில இருந்தெல்லாம் காப்பாத்தி தேவன் நல்ல ஊழியக்காரங்களோட இணைச்சி இன்னைக்கு நல்ல வாழ்க்கை வாழ வச்சிருக்கிறார். அத்தாடி, இப்போ புரியுதா உங்களுக்கே? புரியுதா நான் சொல்றது? கரெக்டாக தெரியுதா இல்லை தப்பா தெரியுதா? ஆ, தேவதூதர்கள் நம்மளை அப்படிதானே ஏமாத்தினாங்க, நம்ம அப்படிதான் நினச்சிருந்தோம். ஓயாமல் பரிசுத்தர் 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 அப்படியே அவங்க என்னென்ன பேட்டரி இந்த இந்த பழைய இரும்பு தகரத்துக்கு பேரிச்சம்பழம் அந்த இந்த ரெக்கார்டு போட்டு பேசிக்கிட்டே இருக்கும் பார்த்துருக்கீங்களா? ஆப்பிள் ஆப்பிள் ஆப்பிள், மாதுளை மாதுளை, ஸ்வீட்லெஸ் ஸ்வீட்லெஸ் மாதுளை பண்டு நம்ம வீட்டுக்கு முன்னாடி போட்டு விட்டுருவான். காதுக்குள்ளேயும் அவன் சொந்த குரலில் பேசாதானே அவனுக்கு கடுப்பா, அவனுக்கு கொஞ்சம் வாய் வலிக்கும், ரெக்கார்டை போட்டு விட்டுருவான். அதே மாதிரி தூதர்கள் என்ன ரெக்கார்டாக போட்டு விட்டுருக்கு, பரிசுத்தர் பரிசுத்தர்னு அவங்க இருதயத்திலேருந்து பேசுகிறாங்க. கையை தட்டி எத்தனை புரியுது? ஓயாம டுவெண்ட்டி அங்கே மா காலம் கிடையாது, அங்கே நேரங்காலம் கிடையாது, அங்கே தூக்கம் கிடையாது, அங்கே பசி கிடையாது, பட்டினி கிடையாது, கவலை கிடையாது, கண்ணீர் கிடையாது. பிறகு என்ன பண்ணுவாங்க? ஆ, அங்கே எதுவுமே கிடையாது, இங்கே இருக்கிற எதுவுமே அங்கே கிடையாது. அவருடைய பிரசன்னத்தில் அவர் முகத்தை பார்த்துட்டு இருக்கிறான். அவன் என்ன சொல்லுவான்? அவரை புகழ்ந்துட்டு தான் இருப்பான். புகழ்ச்சியின் உச்சம்தான் பரிசுத்தர், பர்ஃபெக்ட் மேன் அப்படின்னு அர்த்தம். எல்லா விதத்திலும் முழுமையானவர் அப்படின்னு அர்த்தம். அதை தான் சொல்லுவான். புரியுது? ஓயாமல் பரிசுத்தர் பரிசுத்தர் சொல்லித்தான் இருப்பாங்க. புரியுதுங்களா? அதனால் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அங்கே போயிருந்தாலும் அதே தான் செய்வீங்க. அதனால் இதில் தெளிவாக இருங்க. அதனால் சொல்லுங்கள், நம்முடைய தேவன் ஏதோ ஒரு அடிமை மாதிரி, கொத்தடிமை மாதிரி அவரை போட்டு புகழ்ந்தனும், அவர் சொல்லுக்கு கீழ் கும்பிட்றேன் எஜமா, சொல்லுங்க எஜமா, நீங்கள் சொல்லுங்க எஜமா அப்படி சொல்கிறதுக்கெல்லாம் படைக்கலை. சில வசனத்தை எடுத்துட்டு வேலைக்காரன் வே வேலைக்காரனை போல இருக்கணும், உன் எஜமான் சாப்பிட்ட பிறகுதான் சாப்பிடணும். ஐயோ கடவுளே, இந்த ஒரு சில வசனத்தை எடுத்துக்கிட்டு சில வசனத்தை பேசியிருப்பாங்க, அதை வச்சுட்டு அதை தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு எஜமான் சாப்பிட வரைக்கும் வேலைக்காரன் சாப்பிடாம பார்த்துக்கிட்டே இருக்கணும், அவர் சாப்பிட்ட பிறகு தான் சாப்பிடணும் அப்படின்னு சில வசனங்கள் இருக்கு பாருங்க. இதை எடுத்துட்டு பேசிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்னொரு வசனம் சொல்லுது, என்ன சொல்லுது? அது எஜமான் வேலைக்காரனுக்கு அப்படி சொல்லுது. இன்னொரு வசனம் சொல்லுது, ஒரு பையன் காணாம போன பையன் தொலைஞ்சி போனவன் வந்த உடனே ஆ கொளுத்த கன்று அடிங்கடா அப்படின்னு சொல்லி குளிப்பாட்டி அவனை அழகுபடுத்தி பாதரட்சியை உடுத்து சரவணிகளை போட்டு அவனை புது மெல்லிய வஸ்திரம் தரித்து அவனை சிங்காசனத்தை உட்கார வச்சு பழைய ஸ்தானத்தை உட்கார வச்சு சந்தோஷமா கொண்டாடுவோண்டா அப்படின்னு சொன்ன அப்பா எங்க போனார் சொல்லுங்க? அது எஜமான் வேற, அப்பா வேற. கையை தட்டி. ஆமா, சாத்தானுக்கு அவர் எஜமான், தள்ளப்பட்ட பிசாசுக்கு அவர் எஜமானா இருந்துட்டு போட்டோம். எனக்கு அவர் என்னைக்குமே அப்பா தான். கையை தட்டி இருக்கிறீங்களா? இங்க எத்தனை பேர் எஜமானுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க? நான் அப்படி இல்லை சார், நான் அப்படிலாம் கிடையாது கிடையாது சார், அவ்வளோ பெர்ஃபெக்ட் ஆள்லாம் கிடையாது. நான் அவருடைய பிள்ளையா அவருடைய ஊழியத்தை செய்கிறேன். கையை தட்டி ஆமேன் ஆமேன்.